ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சென்னை போயிட்டு வரதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து ரீச் ஆகும்போதே ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு. வந்த உடனே அம்மா எதுவுமே சாப்பிட்ருக்க மாட்டாங்க, இளநீர் கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சொரடு எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். அம்மா வந்த உடனே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுன்னாங்க. இல்லை அட்லீஸ்ட் இளநீர் கொடுத்துடலாம், இல்லைனா ஈவினிங் அதுக்கப்புறம் ஒரு நாலு மணிக்கு மேலே கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வந்துட்டு வாந்தி திருப்பி அதிகமாகிட போகுது அப்படின்றதுனால சொரடு எடுத்துகிட்டு நானும் தேடுறேன் தேடுறேன், இளநீரே இல்லைங்க. அதாவது வயித்தெரிச்சல் சொல்லுவாங்க தெரியுங்களா, அதுதாங்க இது. ஒரு எழுபது மரம், அறுபதுலேருந்து எழுபது தென்னை மரம் இருக்கிறதுல என்னால் ஒரு ஒரு இளநீர் கூட எடுக்க முடியல அப்படின் போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது எல்லாத்தையும் மிச்சம் பண்ண போக ஒரே ஒரு இடத்துல ஒன்று இருந்துச்சு, ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசாக, அது சொரடில் அறுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தோப்பு ஃபுல்லாக தேடுறேங்க, ஒரு இளநீர் கூட இல்லை. சரி இப்போதைக்கு அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று தேவை அப்படின்றதுனால வளர்கிற இளநீர், குட்டி இளநீர் தான், அந்த இளநீராவது பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட்டில், அதாவது நம்ம காம்பவுண்ட் வால் லாஸ்ட்டில் நம்ம பனை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு சின்ன மரத்தில் வந்து ஏற்கனவே ஒரு நாலஞ்சு காயை வந்து கடிச்சி போட்டு வச்சுருந்தது. அதில் இருந்ததே ரெண்டே ரெண்டு தான். இதையும் எப்படி இருந்தாலும் நாளைக்கு காலைல கடிச்சிடும்ன்றதுனால அட்லீஸ்ட் இதையாவது வெட்டி கொடுத்தா அம்மா கொஞ்சம் குடிப்பாங்க அப்படின்றதுனால வந்து அந்த ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது எங்கே சுற்றி பார்த்தாலும் தென்னை மரத்தில் தென்னை தென்னை மரத்தில் இளநீர் இருக்கும்னு நம்ம பார்த்தா என் தென்னை மரத்துக்கு கீழே பிச்சு போட்ட இளநீர் தான் நிறைய இருக்கும். இந்த இளநீரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாட்டு இளநீருன்றதுனால அதால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழகாக அது என்ன பண்ணிடுச்சு, ஃபுல்லாக கீழே தூக்கி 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 போட்டுடுச்சிங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டது என்ன பண்ணால், அந்த இடத்துல ஒரு கோணி இருந்தது. அந்த கோணியை பிடிச்சி அந்த கோணியில் தூக்கி போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த ஒரே ஒரு இளநீர் மட்டும்தாங்க ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் பெரிய இளநீர், மீதி எல்லாமே சின்ன சின்ன இளநீர் தான். இதை எடுத்து பைக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு சின்ன இளநீர் இருந்துச்சு. அந்த சின்ன இளநீரை எடுத்து அம்மாவுக்கு வெட்டி கொடுத்தேன். ஓரளவுக்கு தண்ணி எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, ஏன்னா அது வந்து பிஞ்சு காய் அப்படின்றதுனால கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் துவர்ப்பாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வெட்டினேன், வெட்டு அதாவது வெட்டவே வேணாம், நீங்கள் வந்து அப்படியே கத்தியில் ஓட்டை போட்டாலே அது உள்ளே போயிடும். அப்படியே இதில் எடுத்து ஊற்றுனேன், அம்மாவுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் குடித்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thank you.